ஹாய் வீவர்ஸ், மியன்மார் பூகம்பம் உலகையே உலுக்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே பூகம்பங்கள் குறித்து எவ்வாறு அவை ஏற்படுகின்றன, அதற்கான காரணம் என்ன, அதற்கான அடிப்படையான காரணங்கள் என்ன, அவற்றை எவ்வாறு தடுப்பது, மேலும் பூகம்பங்களின் வகைகள் என்ன, உலகத்தில் ஏற்பட்ட பிரதான பூகம்பங்கள் என்ன என்ற பல விவரங்களையும் சுருக்கி தர உள்ளது இந்த வீடியோ. முழுமையான பூகம்பங்கள் தொடர்பான விவரங்களை உங்களுக்கு தர உள்ளது. எனவே தொடர்ந்தும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இந்த பூகம்பங்கள் குறித்து, அதாவது earthquake என்று ஆங்கிலத்தில் கூறப்படும் பூகம்பம் அல்லது பூமி அதிர்ச்சி என்று தமிழில் கூறப்படும் இந்த நிகழ்வு குறித்து நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள முன்னர் மியன்மார் பூகம்பம் குறித்து பார்ப்போம். உலகை உலுக்கிய ஒரு சோகத்துக்கு உலகத்தை உள்ளாக்கிய இந்த மியன்மார் பூகம்பம் இந்த 2025 மார்ச் 28ஆம் தேதி ஏற்பட்டது. இது சுமார் மெக்னிடியூட் அளவில் தான் பூகம்பங்கள் மெக்னிடியூட் ரிக்டர் அளவில் தான் கணக்கிடப்படுகின்றன. இதில் 7.7 மெக்னிடியூட் அளவில் இருந்ததாக கூறப்படுகின்றது. இது மியன்மாரை பிரதானமாக தாக்கினாலும் மற்றும் தாய்லாந்து, சவுத் வெஸ்ட் சைனா மற்றும் லாவோஸ் போன்ற பகுதிகளையும் தாக்கியது. இதனால் சுமார் 1700 வரை மக்கள் கொல்லப்பட்டு 3400 பேர் வரை காயமடைந்தும் உள்ளனர். இதன் காரணமாக பல பில்லியன் கோடி ரூபாய் சில கணக்கான பில்டிங்கள், கட்டிடங்கள் சேதமடைந்தும் உள்ளன மற்றும் இந்த பகுதிகளில் நிலத்தின் மீது அதிகமான விரிசல்கள் ஏற்பட்டும் உள்ளன. எனவே இந்த இவ்வாறு மியன்மார் பூகம்பம் குறித்த நாம் அடிப்படை தகவல்களை இப்பொழுது பார்த்தோம். இப்பொழுது நாம் இந்த பூகம்பங்கள் என்றால் என்ன, அது ஏற்படுவதற்கான அடிப்படையான காரணங்கள் என்ன, உலகத்தில் ஏற்பட்டுள்ள பிரதான பூகம்பங்கள் என்ன போன்ற பல்வேறு தகவல்களை இங்கு தொகுத்து தரவுள்ளோம். முதலாவது பூகம்பம், அதாவது earthquake என்று ஆங்கிலத்தில் கூறப்படும் இந்த நிகழ்வானது எதனால் ஏற்படுகின்றது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது நாம் பார்க்க வேண்டியதுதான் இந்த எர்த் எனப்படும் எமது பூமியின் நாம் வாழும் இந்த பகுதி கிரஸ்ட் என்று கூறப்படும். இந்த கிரஸ்ட் என்ற பகுதி தான் மண், சமுத்திரங்கள் மற்றும் தாது பொருட்கள், தண்ணீர், கடல்கள் மற்றும் பெட்ரோலியம் அனைத்தையும் கொண்டுள்ள ஒரு பகுதியாகும். இது சுமார் பூமியின் மேல் பகுதியிலிருந்து 50 கிலோமீட்டர் வரை கீழே நோக்கி செல்லும். அதன் கீழே வேறு பகுதிகள் உண்டு. அதாவது மேண்டல் என்ற பகுதி லாவா குழம்புகளால் ஆன பகுதி, அது அதன் கீழ் அவுட்டர் கோர் என்ற பகுதி மற்றும் இன்னர் கோர் என்ற பகுதி என்பவை பூமியில் காணப்படுகின்றன. எனவே இந்த மேண்டல் என்ற பகுதியையும் கிரஸ்ட் என்ற பகுதியையும் பிரிப்பது டெக்டோனிக் பிளேட்ஸ் எனப்படும் மிகப்பெரிய பாறைகள் ஆகும். இவை மிகப்பெரிய கண்டங்களை விட மிகப்பெரிய பாறைகள். இவ்வாறு 7 அல்லது 8 டெக்டோனிக் பிளேட்ஸ்கள் வெவ்வேறாக இருக்கின்றன என்று ஆய்வாளர்கள் கணக்கிட்டுள்ளனர். எனவே பூமி முழுதும் ஒரே பாறையினால், ஒரே டெக்டோனிக் பிளேட்ஸினால் தாங்கப்படவில்லை. சுமார் 7 டெக்டோனிக் பிளேட்ஸ்களினால், வெவ்வேறான டெக்டோனிக் பிளேட்ஸ்களினால் தாங்கப்படுகின்றன. அந்த டெக்டோனிக் பிளேட்ஸ்களின் மேல்தான் இந்த கிரஸ்ட் எனப்படும் பூமியின் பகுதி அமைந்துள்ளது. இந்த கிரஸ்ட் எனப்படும் பூமியின் பகுதியின் மேல்தான் எமது கண்டங்களும் மற்றும் சமுத்திரங்களும் அமைந்துள்ளன. நாம் வாழ்வதும் அதன் மேல்தான் என்பது இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆகவே இந்த டெக்டோனிக் பிளேட்ஸ் என்பவை கீழே, அதன் கீழே என்ன காணப்படுகின்றது? அதன் கீழே காணப்படுவதுதான் லாவா குழம்பினாலான மேண்டல் என்ற பகுதியாகும். இது மிகவும் ஆழமான ஒரு பகுதியாகும். இந்த பகுதியின் மீது மிதந்து கொண்டே இருக்கின்றது. இந்த டெக்டோனிக் பிளேட்ஸ்கள் சுயாதீனமாக இந்த லாவா குழம்பினால் அமைந்துள்ள மேண்டல் என்ற பகுதியின் மீது மிதந்து கொண்டு இருக்கின்றன. அவ்வாறு மிதந்து கொண்டுதான் பூமியின் கிரஸ்ட் என்ற மேற்பகுதியை அவை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் அவை சாதாரணமாக ஒன்றுடன் ஒன்று மோதுவதில்லை. தன்பாட்டில் அவை இவ்வாறு மிதந்து கொண்டே இருக்கும். என்றாலும் சில வேளைகளில் இந்த இரண்டு டெக்டோனிக் பிளேட்ஸ்கள் அல்லது மூன்று டெக்டோனிக் பிளேட்ஸ்கள் ஒன்றுடன் ஒன்றும் உராயலாம், சிறு உராய்வுக்கு உட்படலாம், அல்லது மோதலாம், அல்லது ஒன்றின் கீழ் ஒன்று செல்லலாம். இவ்வாறு நிகழ்வுகளும் அவை இவ்வாறு மிதந்து கொண்டிருக்கும் போது நிகழலாம். அவ்வாறு நிகழ்வுகள் நிகழ்ந்தால் அதனால் மிகப்பெரிய ஒரு எனர்ஜி கிரியேட் பண்ணப்படும். ஏனென்றால் டெக்டோனிக் பிளேட்ஸ் என்பது சாதாரணமான ஒன்றல்ல, மிக மிக பெரியது. அதாவது மிகப்பெரிய கண்டங்களை விட மிகப்பெரிய ஒரு பரப்பை கொண்டதாகும். எனவே அவ்வாறு இரண்டு டெக்டோனிக் பிளேட்ஸ்கள் இலேசாக உராய்விற்கு உட்பட்டாலும் ஒரு பெரிய எனர்ஜி ஏற்படும் என்பதை நாம் அறிவோம். எனவே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த எனர்ஜி என்னவென்றால் இந்த எனர்ஜிக்கு seismic waves என்று கூறுவார்கள். இந்த இவ்வாறு ஏற்படும் எனர்ஜிக்கு seismic waves என்று கூறுவார்கள். இந்த எனர்ஜி ஏற்பட்டதற்கு காரணம் ஒன்று, இந்த இரண்டு டெக்டோனிக் பிளேட்ஸ்கள் ஒன்றுடன் ஒன்று சாதாரணமாக உராய்வது அல்லது மோதுவது அல்லது ஒன்றின் கீழ் ஒன்று செல்வது போன்ற பல காரணங்கள் இருக்கலாம். திடீரென்று தான் இவை ஏற்படும். இவற்றை எதிர்கூறுவதற்கான பல சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்த போதிலும் திடீரென்று இவை ஏற்படுகின்றன. மேலும் இந்த எனர்ஜி இவ்வாறு ஏற்பட்ட இந்த seismic waves எனப்படும் எனர்ஜி என்ன செய்யும் என்றால் பூமியின் கீழ்ப்புறம், அதாவது இந்த டெக்டோனிக் பிளேட்ஸின் கீழே mantle, outer core, inner core என்ற பகுதிகள் மிக ஆழமான பகுதிகள் இருப்பதாக கண்டோம். அதன் கீழேயும் பரவும். அது மாதிரி அதன் மேலே நோக்கியும் பரவும். மேலே என்ன இருக்கின்றது? கிரஸ்ட் இருக்கின்றது. அந்த கிரஸ்டின் மேல் தான் நாம் வாழ்கின்றோம். கட்டிடங்களும் சமுத்திரங்களும் கண்டங்களும் உண்டு. எனவே கீழ்ப்பகுதியை நோக்கியும் மேல் பகுதியை நோக்கியும் அந்த மிகப்பெரிய எனர்ஜி பரவும். மேலும் இந்த எனர்ஜி வேவ்ஸ் வடிவில் தான், அதாவது அலைகள் வடிவில், ஒரு வட்ட வடிவமான வடிவில் தான் மேலேயும் கீழேயும் பரவும், பூமியின் மேலேயும் கீழேயும் பரவும். இதில் மேல்புறத்தை நோக்கி வரும் எனர்ஜியினால் தான் earthquake எனப்படும் பூகம்பம் ஏற்படுகின்றது. இப்பொழுது நாம் பார்ப்போம் இதற்கான இந்த எர்த்குவேக்கிற்கான பிரதான காரணங்கள் மூன்று இருக்கின்றன. அந்த காரணங்கள் மூன்றையும் முதலாவது பார்த்து விடுவோம். அந்த மூன்று காரணங்களின் காரணமாகத்தான் இந்த seismic waves எனப்படும் எனர்ஜி உருவாக்கப்படுகின்றது. முதலாவது என்ப காரணம்தான் சப்டக்ஷன் ஜோன்ஸ் என்று கூறுவார்கள். இந்த சப்டக்ஷன் ஜோன்ஸ் என்ற காரணத்தின் அடிப்படையில் என்ன நடக்கும் என்றால் இரண்டு பிளேட்ஸ்கள் ஒன்றின் கீழ் இன்னொன்று சென்றுவிடும். ஒரு பிளேட்ஸ் மேலே வந்துவிடும், இன்னொரு பிளேட்ஸ் அதன் கீழாக கீழோக்கி சென்றுவிடும். இது சப்டக்ஷன் ஜோன்ஸ் என்ற அந்த காரணமாகும். அதாவது பூகம்பம் ஏற்படுவதற்கான முதலாவது காரணமாகும். இன்னும் ஒன்று தான் இந்த டிரான்ஸ்ஃபார்ம் பவுண்டரிஸ் என்று கூறுவார்கள். அதாவது பிளேட்ஸ், இரண்டு பிளேட்ஸ்களும் ஸ்லைட் ஆகும், அதாவது வழுக்கி கொண்டு போகும். இரண்டு பிளேட்ஸ்களும் வழுக்கி, ஒரு தனி பிளேட்ஸ் என்றாலும் டெக்டோனிக் பிளேட்ஸில் தனி பிளேட்ஸ் இன்னொரு பிளேட்டுடன் வழுக்கி, அதாவது உராய்ந்து கொண்டு போவது இந்த டிரான்ஸ்ஃபார்ம் பவுண்டரிஸ் என சொல்லப்படும் பூகம்பத்திற்கான இரண்டாவது காரணமாக இருக்கின்றது. அடுத்தது டைவர்ஜன் பவுண்டரிஸ் என்று இன்னும் ஒரு காரணம் சொல்லப்படுகின்றது பூகம்பம் ஏற்படுவதற்கு. இது என்ன, இங்கு என்ன நடைபெறும் என்றால் பிளேட்ஸ்கள் இரண்டு ஒன்றிலிருந்து ஒன்று மோதி அவை தூரமாக செல்லும். அதாவது ஒரு மோதல் ஏற்பட்டால் அவை ஒன்றுடன் ஒரு பந்தை நாம் ஒரு சுவரில் எறியும் போது அது சுவரில் பட்டு தெரிப்பது மாதிரி உராய்வு ஏற்பட்டவுடன் இரண்டு பிளேட்ஸ்களும் ஒன்றுடன் ஒன்று பிரிந்து செல்கின்றன மிக வேகமாக. இந்த மூன்று காரணங்களினால் seismic waves எனப்படும் பாரிய அலைகள் தோற்றுவிக்கப்பட்டு இந்த டெக்டோனிக் பிளேட்ஸ்கள் அமைந்துள்ள பகுதியின் கீழேயும் மேலேயும் செல்லலாம். ஆகவே மூன்று காரணங்களை இப்போ பார்த்தோம். சப்டக்ஷன் சோன்ஸ் என்ற காரணம், அங்கு இரண்டு பிளேட்ஸ்கள் ஒரு பிளேட்ஸ் இன்னொரு பிளேட்ஸின் கீழே சென்றுவிடும். அடுத்தது டிரான்ஸ்ஃபார்மேஷன் பவுண்டரி என்பதில் பிளேட்ஸ்கள் ஒன்றுடன் ஒன்று வழுக்கி செல்லும் அல்லது உராயும். அடுத்தது டைவர்ஜென்ட் பவுண்டரி என்பதில் பிளேட்ஸ்கள் ஒன்றிலிருந்து ஒன்று தூரமாகி செல்லும் மோதியதுடன். இந்த மூன்று காரணங்களினாலும் என்ன ஏற்படுகின்றது என்றால் seismic waves எனப்படும் மிகப்பெரிய எனர்ஜி அது seismic waves என்ற வடிவில் உருவாகி அந்த டெக்டோனிக் பிளேட்ஸ் காணப்படும் இடத்திலிருந்து மேலேயும் கீழேயும் பயணிக்கும் வட்ட வடிவில் அலை வடிவில் பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அது தாக்கங்களை ஏற்படுத்தலாம். ஆகவே இந்த சீஸ்மிக் வேவ்ஸை நாம் இரண்டு பிரதான வேவ்ஸ்களாக பிரிக்கலாம். அதில் ஒன்று பொடி வேவ்ஸ் என்று கூறுவார்கள். பொடி வேவ்ஸ் என்பதில் இது என்ன செய்யும் என்றால், இந்த பொடி வேவ்ஸ் என்ன செய்யும் என்றால் இன்டீரியர் பகுதியை நோக்கி, அதாவது இந்த டெக்டோனிக் பிளேட்ஸ்கள் அமைந்திருக்கின்றனவே அவற்றின் கீழ் பகுதியை, கீழே என்ன உள்ளது, கீழே உள்ளது mantle, outer core, inner core என்ற பகுதிகள் உள்ளன பூமியின். அந்த கீழ் பகுதியை நோக்கி இந்த அலைகள் பயணிக்கும். இதற்குத்தான் பொடி வேவ்ஸ் என்று கூறுவார்கள். இந்த பொடி வேவ்ஸில் இரண்டு விதமான வேவ்ஸ்கள் சப் கேட்டகரிஸ் காணப்படுகின்றது. அதில் ஒன்றுதான் பி வேவ்ஸ், அதாவது பிரைமரி வேவ்ஸ் என்று கூறப்படும். அடுத்தது எஸ் வேவ்ஸ், அதாவது செகண்டரி வேவ்ஸ் என்று கூறப்படும். இந்த இரண்டு வேவ்ஸும் மேலே நோக்கி வராது, அதாவது நாம் வாழும் கண்டங்களும் சமுத்திரங்களும் அமைந்துள்ள பூமியின் மேற்புறத்தை நோக்கி வராது, கீழ்ப்புறத்தை நோக்கி தான் செல்லும். ஆகவே பி வேவ்ஸ் என்ற அந்த பொடி வேவ்ஸில் முதலாவது வகையான பி வேவ்ஸ் என்பது கீழ் நோக்கி பயணிக்கும், அது மிகவும் ஃபாஸ்டாக பயணிக்கும். மற்றும் இந்த பிரைமரி பி வேவ்ஸ்கள் மிகவும் ஃபாஸ்டாக பயணிப்பதுடன் அவை சொலிடான பதார்த்தங்களின் ஊடாகவும், சொலிட் எனப்படும் திண்ம பதார்த்தங்களின் ஊடாகவும், அதுவும் லிக்யூட்ஸ் எனப்படும் திரவ பதார்த்தங்களின் ஊடாகவும், இரு விதமான பதார்த்தங்களின் ஊடாகவும் பயணிக்கலாம். ஏனென்றால் இந்த பூமியின் கீழே, அதாவது டெக்டானிக் பிளேட்ஸின் கீழே திரவங்களாலான கெட்டியான சொலிடும் திரவமும் கலந்த பதார்த்தங்களான mantle, inner core, outer core என்பவை தான் காணப்படுகின்றன. எனவே இந்த பி வேவ்ஸ் மிக வேகமாக அந்த கீழ் நோக்கி பயணிக்கின்றது. அடுத்தது எஸ் வேவ்ஸ் எனப்படும் செகண்டரி வேவ்ஸ். இந்த எஸ் வேவ்ஸும் கீழே நோக்கி தான் பயணிக்கும். ஆனால் இது திண்ம பதார்த்தம் ஊடாக மட்டும்தான் பயணிக்கும், கீழே நோக்கி, அதாவது மிகவும் மிகவும் ஸ்லோவாகத்தான் இது பயணிக்கும். எனவே முதலாவது நீங்கள் இந்த பொடி வேவ்ஸ் என்பதில் பி வேவ்ஸ், எஸ் வேவ்ஸ் என்ற இரண்டு வேவ்ஸ்களை இப்பொழுது அறிந்து கொண்டீர்கள். இவை டெக்டோனிக் பிளேட்ஸ் அமைந்துள்ள பகுதியின் கீழ் நோக்கி, பூமியின் கீழ் பகுதியை நோக்கி பயணிப்பவை ஆகும். இரண்டாவது மிகப்பெரிய பகுதிக்கு சர்ஃபேஸ் வேவ் என்று கூறுவார்கள். சர்ஃபேஸ் வேவ் என்பதுதான் மேல் நோக்கி பயணிக்கும் வேவ்ஸ் ஆகும். சர்ஃபேஸ் என்பது மேற்புறம் என்று அர்த்தம். ஆகவே பூமியின் மேல் நோக்கி பயணிக்கும் வேவ்ஸ் என்பதற்குத்தான், அலைகளுக்குத்தான் இந்த சர்ஃபேஸ் வேவ் என்று கூறப்படும். இந்த பி வேவ்ஸ் எஸ் வேவ்ஸினை விட இந்த surface P waves S waves என்பவை பொடி வேவ்ஸ் என்பதில் அடங்கும். அதனால் ஏற்படும் தாக்கத்தை விட, ஏனென்றால் அவை கீழ்நோக்கி தான் பயணிக்கின்றன. கீழ்நோக்கி பயணித்து அந்த அதிர்ச்சி மேலே வரலாம் சற்று. ஆனாலும் இந்த சர்ஃபேஸ் வேவினால் தான் அதிகமான பூகம்ப தாக்கங்கள் ஏற்படுகின்றன. 100க்கு 80% பூகம்பத்திற்கு காரணம் இந்த சர்ஃபேஸ் வேவ் தான். ஏனென்றால் இது மேல் நோக்கி பயணிக்கும் வேவ்ஸ் ஆகும். இந்த சர்ஃபேஸ் வேவில், அதாவது அலைகளில் இரண்டு விதமான அலைகளை இனம் கண்டுள்ளனர். அதில் ஒன்றுதான் லவ் வேவ்ஸ் என்று கூறப்படும். இது பெயர் பொருத்தமாக இல்லை என்று நாம் நினைக்கலாம். லவ் வேவ்ஸ் என்று கூறப்பட்டாலும் இது ஒரு அன்பான வேவ்ஸ் அல்ல. இது இந்த கிரவுண்டை நோக்கி, அதாவது இந்த பூமியின் கிரஸ்ட் எனப்படும் மேற்புறத்தை நோக்கி மிக வேகமாக பயணிக்கும் ஒரு வேவ்ஸ், அதை வேகமாக அலைவடிவில் பயணிக்கும் ஒரு வேவ்ஸாக இருக்கின்றது இந்த லவ் வேவ்ஸ் என்ற சப் கேட்டகரி சர்ஃபேஸ் வேவின் கீழ் வரும் இந்த சப் கேட்டகரியானது. அடுத்தது ரேலி வேவ்ஸ் என்று கூறுவார்கள். இது என்ன செய்யும் என்றால் எக்லிப்டிக்கலான மோஷனை கொண்டிருக்கும். அதாவது எக்லிப்டிக்கல் என்பது ஒரு வளைந்த மாதிரியாக வளைந்து வளைந்து மேல் நோக்கி பயணிக்கும் ஒரு வேவ்ஸாக இருக்கின்றது. இது எவ்வாறு என்றால் ஒரு தண்ணீர் எப்படி வளைந்து வளைந்து மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் பயணிக்கின்றதோ அவ்வாறு ஒரு தண்ணீர் பயணிப்பது மாதிரி இந்த வேவ்ஸ், இந்த ரேலே வேவ்ஸ் மேல் நோக்கி பயணிக்கும். ஆகவே இந்த சர்ஃபேஸ் வேவில் அடங்கும் லவ் வேவ்ஸ் மற்றும் ரேலே வேவ்ஸ் என்பவை மேல் நோக்கி கிரஸ்டினை நோக்கி பயணிக்கும் வேவ்ஸ்கள் ஆகும். எனவே நாம் இந்த சீஸ்மிக் வேவ்ஸில் அடங்கும் இரண்டு விதமான பிரதான விதமான வேவ்ஸ்களை நாம் கண்டோம். அதில் கீழ்நோக்கி பயணிக்கும் பொடி வேவ்ஸ் என்பதில் பி வேவ்ஸ், எஸ் வேவ்ஸ் என்பது அடங்கும் மற்றும் மேல் நோக்கி பயணிக்கும் சர்ஃபேஸ் வேவ் என்பதில் லவ் வேவ்ஸ், ரேலே வேவ்ஸ் என்பவை அடங்கும் என்பதையும் கண்டோம். இனி இதனால் சர்ஃபேஸ் வேவ் என்பதினால்தான் அதிகமான சேதங்கள் ஏற்படுகின்றன. அதுதான் உண்மையான எர்த்குவேக்கிற்கு 80% காரணமாக இருக்கின்றது என்பதையும் கண்டோம். இனி அடுத்ததாக நாம் பார்ப்போம் எவ்வாறு இந்த எர்த்குவேக்கினை அளக்கின்றார்கள் என்று. இதற்கு இரு விதமான அலகுகள், மெக்னிடியூட் மற்றும் ரிக்டர் ஸ்கேல் என்ற அலகுகள் பயன்படுத்தப்படும். இந்த மெக்னிடியூட் என்பது அதிகமாக இருக்கும்போது அல்லது ரிக்டர் ஸ்கேல் என்பது அதிகமாக இருக்கும்போது சேதங்களும் அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே மெக்னிடியூட் குறைவாக இருக்கும்போது சேதங்களும் குறைவாக இருக்கும். சுமார் 2.2 மெக்னிடியூட் அல்லது ரிக்டராக இருக்கும்போது அந்த பூகம்பம் ஏற்பட்டதே தெரியாமல் இருக்கும். சுமார் 4 ரிக்டர் மெக்னிடியூட் அளவு ஏற்படும் போது சாதாரணமான ஒரு பூகம்பமாக அது உணரப்படும். ஆனால் சுமார் 6 தாண்டிவிட்டால், சுமார் 7 மெக்னிடியூட் அளவில் இருந்தால் அது பாரிய பூகம்பமாக இருக்கும். 8, 9 என்றால் மிக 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 பெரிய பாரிய பூகம்பமாக அது வெளிப்படும். ஆகவே இந்த மெக்னிடியூட் அல்லது ரிக்டர் அளவில் தான் இந்த பூகம்பங்கள் அளக்கப்படுகின்றன என்பதை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அடுத்தது இந்த எபிசென்டர் என்றால் என்ன என்று பார்ப்போம். எபிசென்டர் என்பது இந்த எங்கு இந்த நாம் ஏற்கனவே நாம் கூறியது மாதிரி இந்த கிரஸ்ட் என்பதை தாங்கிக் கொண்டிருப்பவை டெக்டோனிக் பிளேட்ஸ்கள். இந்த டெக்டோனிக் பிளேட்ஸ்களில் எந்த டெக்டோனிக் பிளேட்ஸில் எங்கு அந்த அதாவது அந்த கிரஸ்ட் என்ற அந்த மேற்பகுதியில் கீழே அமைந்துள்ள எந்த டெக்டானிக் பிளேட்ஸில் எந்த இடத்தில் இந்த வேவ்ஸ் ஏற்பட்டதோ அந்த சரியான இடத்திற்குத்தான் எபிசென்டர் என்று கூறுவார்கள். அதாவது உண்மையாக எங்கு அந்த பூகம்பம், அந்த பூகம்பத்திற்கு காரணமான மோதல், டெக்டானிக் பிளேட்ஸின் மோதல் ஏற்பட்டதோ சரியாக கீழ்நோக்கி பூமியில் மேலே இருந்து கீழ்நோக்கி சென்றால் அந்த இடத்திற்கு எபிசென்டர் என்று கூறுவார்கள். இந்த எபிசென்டர் என்பது பூகம்பம் உண்மையாக ஏற்பட்ட இடமாகும். ஆகவே இந்த எபிசென்டரில் இருந்து பூகம்பம் அலைவடிவில் நாலாபுறமும் பரவி செல்லும். இது ஏற்கனவே நாம் கூறியது மாதிரி இந்த பூகம்பத்தின் சர்ஃபேஸ் வேவினால் அதிகமான டேஞ்சர்கள், அதிகமான சேதங்கள் ஏற்படுகின்றன என்று கண்டோம். அது மட்டுமன்றி பி வேவ்ஸ், எஸ் வேவ்ஸ் என்பவையும் இந்த சேதங்களுக்கு காரணமாக உள்ளன என்று கண்டோம். ஆனால் பி வேவ்ஸ், எஸ் வேவ்ஸ் என்ற அந்த கீழ்நோக்கி செல்லும் வேவ்ஸை கொண்டுதான் இந்த பூகம்பங்கள் அளவிடப்படுகின்றன என்பது ஒரு மேலதிக தகவல்களாகும். அதாவது அடுத்ததாக பார்ப்போம் நாம், இந்த earthquake ஏற்பட்டவுடன் அதனால் எவ்வாறான விளைவுகள் ஏற்படுகின்றன என்று. முதலாவது கிரவுண்ட் ஷேக்கிங் என்று கூறுவார்கள். அதாவது கிரவுண்டின் மேலே உள்ள சுமார் 7, 6, 6 தாண்டிவிட்டால், 6 மெக்னிடியூட் அல்லது ரிக்டரை தாண்டிவிட்டால் கிரவுண்டின் மேலே அந்த எஃபெக்ட் நன்றாக தெரியும். அதாவது பில்டிங்கள் ஷேக் ஆகும். அடுத்தது லேண்ட்ஸ்லைட் எனப்படும் மண் சரிவு ஏற்படும். அடுத்தது பூமியின் மீது அந்த பிளவு ஏற்படும். இவையெல்லாம் பூகம்பத்தின் முதல் அறிகுறியாக காணப்படும். அடுத்தது சர்ஃபேஸ் ரெப்சர் என்று கூறுவார்கள். அதாவது பூமியின் மீது அதிகமாக பூமி இரண்டாக சில இடங்களில் பிளந்து காணப்படும் கிரக்ஸ்கள் மாதிரி பிளவுகள் காணப்படும் நிகழ்வாகும். அடுத்து சுனாமி. முக்கியமாக இந்த எபிசென்டர் ஆனது, அதாவது பூகம்பம் நேரடியாக ஏற்பட்ட இடமானது சமுத்திரத்தின் கீழ் சமுத்திரத்தின் ஆழமான பகுதியில் இருந்தால் அந்த சமுத்திரத்தில் உள்ள நீரை, அதிகமான நீரை கரையை நோக்கி திருப்பும் அந்த பூகம்பத்தின் அதிர்ச்சியானது. எனவே அது கரையை நோக்கி அதிகமான நீர் திருப்பப்படுவதற்கு சுனாமி என்று கூறுவார்கள். இது கரையோர பிரதேசங்களை நாசம் செய்யும். சுமார் 2024ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமிக்கு காரணம் சுமார் 9 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட ஏசியாவில் ஏற்பட்ட ஒரு இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட ஒரு பூகம்பம் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அடுத்தது ஆஃப்டர் ஷாக் என்று கூறுவார்கள். அதாவது இந்த பூகம்பம் உடனடியாக இந்த மேலே குறிப்பிட்ட மூன்று விடயங்களும் இடம்பெறும். அதாவது கிரவுண்ட் ஷேக்கிங் மற்றும் சர்ஃபேஸ் ரெப்சர் என்பவை ஏற்படுவது கண்டங்களிலாகும் மற்றும் சுனாமி என்பது சமுத்திரத்தில் ஏற்பட்டால் ஏற்படுவதாகும். இதனை தாண்டி ஆஃப்டர் ஷாக் என்ற ஒரு நிகழ்வு ஏற்படும். அதாவது பூகம்பம் ஏற்பட்ட பிறகு உள்ள நிகழ்வுகள், பூகம்பம் ஏற்பட்ட பிறகு சிறு சிறு அதிர்வுகள் தொடர்ந்தும் ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். அடுத்து நாம் கடைசியாக நாம் பார்ப்போம் earthquake ப்ரெடிக்ஷன் என்பதை பற்றி. அந்த earthquakeகள் ஏற்படுவதை பற்றி எவ்வாறு ப்ரெடிக்ட் பண்ணுகிறார்கள். முதலாவது பில்டிங் கோட்ஸ் எனப்படும் ஒரு சிஸ்டம் உண்டு. இதன் ஊடாக என்ன செய்வார்கள் என்றால் ஒவ்வொரு பில்டிங்களின் மீதும் ஒரு ஸ்பெஷல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வைத்திருப்பார்கள், ஒரு டெக்னாலஜிக்கலான இன்ஸ்ட்ருமெண்ட்டை வைத்திருப்பார்கள். இவை சீஸ்மிக் வேவ்ஸ்கள் கீழே நோக்கி கீழே இருந்து அவை புறப்பட தொடங்கும் போதே அவற்றை காட்டி கொடுத்துவிடும். உடனடியாக மக்களை அகற்றுவதற்கு இந்த பில்டிங் கோட்ஸ் என்ற சிஸ்டம் உதவுகிறது. அடுத்தது எமர்ஜென்சி பிளான்ஸ் எனப்படும் பல கம்யூனிட்டிஸ் சேர்ந்து உருவாக்கப்பட்ட பிளான்களும் அது மாதிரியான டெக்னாலஜிகளை பயன்படுத்தி இந்த earthquake ஏற்படுவதற்கு முன்பு மக்களை அறிவுறுத்தும் பல்வேறு பிளான்களும் உருவாக்கப்பட்டுள்ளன. என்றாலும் இதனையும் தாண்டி எந்த ப்ரெடிக்ஷனும் இல்லாமல், எந்த ஒரு தகவலும் இல்லாமல் எர்த்குவேக்குகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. கடைசியாக நாம் இந்த வீடியோவின் முடிவில் பார்ப்போம் இந்த உலகில் ஏற்பட்ட மிக பயங்கரமான எர்த்குவேக்குகள் என்னவென்று. இப்பொழுது மியன்மாரில் ஏற்பட்ட earthquake என்பது சுமார் 7.7 ரிக்டர் அளவில் இருந்தது. அதுவும் ஒரு பயங்கரமான ஒரு earthquake தான். ஆனால் அதனை விட பயங்கரமான எர்த்குவேக்குகள் ஏற்பட்டுள்ளன. 1906ஆம் ஆண்டு யுஎஸ்ஏயில் சென் பிரான்சிஸ்கோ அமெரிக்காவில் சுமார் 7.9 மெக்னிடியூட் அளவான மிகப்பெரிய ஒரு பூகம்பம் ஏற்பட்டது. அடுத்தது 2011ஆம் ஆண்டு ஜப்பானில் ஏற்பட்ட earthquake சுமார் 9 மெக்னிடியூட் அளவில் இருந்து மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியது. மற்றும் மிக பிரபலமான ஒரு earthquake தான் 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் திகதி இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட, இந்தோனேஷியா கடற்பரப்பில் ஏற்பட்ட earthquake ஆகும். இதனால் ஏற்பட்ட சுனாமியினால் சுமார் 2 லட்சம் அளவான மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்று மிக சோகமான நிகழ்வு ஏற்பட்டது. இந்த earthquake சுனாமியை ஏற்படுத்தி அதனால் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியது. இந்த உலகிலேயே மிக பயங்கரமான earthquake எது என்றால், அதி பயங்கரமான earthquake என்றால் 1960இல் சிலி நாட்டில் ஏற்பட்ட earthquake ஆகும். இது சுமார் 9.5 மெக்னிடியூட் அளவில் பதிவிடப்பட்டுள்ளது. இதுதான் இதுவரை உலகில் பதிவிடப்பட்ட மிக பயங்கரமான எர்த்குவேக்காக உள்ளது. ஆகவே earthquake அல்லது பூகம்பம் குறித்த பல விடயங்களையும் இந்த வீடியோவினூடாக நாம் தொகுத்து தந்தோம். ஆகவே உங்களுக்கு மிகவும் கல்வி ரீதியாக மிகவும் பிரயோசனமான வீடியோவாக இது அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். தொடர்ந்தும் இது மாதிரியான சயின்டிஃபிக், ஃபிசிக்ஸ், எஸ்ட்ரானமி தொடர்பான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.